வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. விவசாய விளைநிலத்தில் அறுந்து கிடந்த மின் ஒயரை மிதித்ததில் விவசாயி உயிரிழப்பு. உயிரிழந்த விவசாயியின் உறவினர்கள் உயிரிழந்த விவசாயி விநாயகர் மூர்த்தியின் பூத உடலை வைத்து திருவண்ணாமலை வேலூர் சாலையில் புது மல்லவாடி அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். திருவண்ணாமலை அடுத்த ஈச்சங்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி விநாயகமூர்த்தி. இவருக்கு மனைவி மற்றும் இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். விவசாயி விநாயகமூர்த்தியின் விளைநிலத்தில் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக மின் ஒயர் தாழ்வாக தொங்கியதாகவும் இது குறித்து மல்லவாடி துணை மின் நிலையத்தில் மின் ஒயரை சீரமைக்க புகார் அளித்ததாக சொல்லப்படுகிறது. மின் வாரிய துறையினர் புகார் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்குடன் செயல்பட்டதாக தெரிவிக்கும் உறவினர்கள் இன்று வழக்கம் போல் விநாயகமூர்த்தி தன்னுடைய சொந்த விளைநிலத்தில் இன்று காலை பூ பறிக்கச் சென்றதாகவும் அப்போது அறுந்து கிடந்த மின் ஒயரை அறியாமல் காலில் மெரித்ததால் உயிரிழந்ததாகவும் இதற்கு காரணமான மின் வாரியத்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி உயிரிழந்த விநாயகமூர்த்தி உறவினர்கள் திடீரென விநாயகமூர்த்தியின் பூத உடலுடன் திருவண்ணாமலை வேலூர் சாலையில் புது மல்லவாடி அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் விநாயகமூர்த்தியின் பூத உடலை கைப்பற்றி திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சவக்கிடங்கிற்கு எடுத்துச் சென்றனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். திருவண்ணாமலை வேலூர் சாலையில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthy.